இது 168வது பாடலிலே திருமூலர் சுவாமி செல்வம் நிலையாமையை பற்றி சொல்கிறார். இந்த வாழ்க்கையில செல்வம் நிலை இல்லாதது. அப்பனா எந்த செல்வம் நிலையானது என்று சிவச்செல்வம் தான் நிலையானதற்காக சொல்ல வருகிறார். நாட்டுக்கு நன்மை செய்கிறான் அரசன். அவனுடைய ஆதிக்கத்திலே இருக்கும் யானைப்படை, தேர்கள், ஈட்டிய பெருஞ்செல்வம் எல்லாமே வெற்றி கொள்ளும் வேறொருக்கு சொந்தமாய். இன்னைக்கு இவன் கிட்ட இருக்கிற பொருள் இன்னொருத்தையும் வந்து வெற்றி பெற்று விட்டான், அது வேறொரு சொந்தமாக போயிட்டான். யாருடைய செல்வமாக இருந்தாலும் ஒரு நாள் மற்றவர் அந்த செல்வங்களை எடுத்து பாப்பா உள்ள வாங்க. இருந்துட்டியா? இந்த ஒரு நிமிஷம் கூப்பிடுறது, கூப்பிடுறேன். இங்கே உட்கார் உட்கார். அப்படி வேறொருவர் வந்து எடுத்துக்கொள்ளும் முன்னரே உலகச் செல்வங்களுக்கெல்லாம் தலைவனான இறைவனை பற்றி தெரிந்து கொண்டு அவனை பற்றிய தெளிவு பெற்று உணர்ந்து அவன் திருவடி சென்று சேர்ந்து விட்டால் அதன் பிறகு செய்வதற்கு இவ்வளவு கடினமா என்று உயிர்கள் பயப்படும் அளவிற்கு இருக்கும் மாபெரும் தவங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை என்று சொல்கிறார். அருளும் அரசனும் ஆனையும் தேரும் பொருளும் பிறர் கொள்ள போவதன் முன்னம் தெருளும் உயிரோடும் செல்வனை சேரின் மருளும் வினையவன் மாதவம் அன்றே. பௌர்ணமி அன்று முழுவதாக இருக்குமா? ஜெகதீஷ் சொல்லுமா. பௌர்ணமி அன்று முழுவதாக இருந்து பெரும் ஒளி வீசும் நிலவு கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து பிறகு அமாவாசை என்று சுத்தமாக மறைந்து விடுவது போல அதிகமாக இருந்தாலும் நாளடைவிலே குறைந்து பிறகு ஒன்றுமே இல்லாமல் ஆகிவிடும். இப்படிப்பட்ட உலகச் செல்வங்களால் வரும் துன்பங்களை பற்றி சொல்லவும் வேண்டுமா? பாப்பா எல்லா வாத்தியாரும் வர வச்சு எல்லாருக்கும் கரும்பு ஜூஸ் கொடு. ஒன்று ஒரு பேப்பர் எடுத்துக்கா, யார் யார் கொடுக்குறியோ பேர் எழுதி கொடு, கணக்கு ஒன்று எனக்கு எல்லாரும் கொடுப்பா, அவசரப்பா கொடு கொடு, எல்லா வாத்தியாரும் எல்லாம் நான் டீச்சர் எல்லாரும் குடியா, கொஞ்சம் முக்கால் டம்ளர் கொடு. நான் 100 தான் சொல்லிக்கிறேன், நம்ம 120 இல்லை, நான் ஒருத்தர் விடாத எல்லா வாத்தியாரையும் வர வச்சுடு, எல்லாம் குஷ்டு போக சொல்லு. பௌர்ணமி அன்று முழுவதாக இருந்து பெருவொளி வீசும் நிலவு கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து பிறகு அமாவாசை என்று சுத்தமாக மறைந்துவிடும். அதிகமாக இருந்தாலும் நாளடைவிலே குறைந்து பிறகு ஒன்றுமே இல்லாமல் ஆகிவிடும் அல்லவா? அதுபோலத்தான் உலகச் செல்வங்களால் வரும் துன்பங்களை பற்றி நாம் சொல்லவும் வேண்டுமா? இந்த நிலையில்லாத உலகச் செல்வங்களின் மேலே மயங்கி இருக்கக்கூடாது. என்றைக்கும் நிலைத்திருப்பவனும் தேவர்களுக்கெல்லாம் தலைவனுமாகிய இறைவனை தெளிவாக உணர்ந்து அடையுங்கள். அப்படி அடைந்தால் பெரும் மழையை கொடுக்கும் கார்மேகம் போல பெரும் செல்வங்களை எல்லாம் இறைவன் மழை போல் பொழிவான். அதனால செல்வங்கள் நமக்கு இருந்தால் எல்லாரும் கொடுங்க, அவன் கார்மேகம் மழை போல நமக்கு தருவான் என்று சொல்கிறார். இய குரு திங்கள் இருட்பிழம்பு ஒக்கும் துய குரு செல்வத்தை சொல்லவும் வேண்டாம். மயக்கர நாடு மின் வானவர் கோனை பயல் கொண்டல் போல பெருஞ்செல்வமாமே.
நமது நிழலாக இருந்தாலும் அது நமக்கு உதவாது. நமது நிழல் நமதுதான், ஆனால் அது ஒதுங்கி இளைப்பாற முடியாது. இதை நாம் தெளிவாக கண்ட பிறகு நாம் கஷ்டப்பட்டு சேர்த்த செல்வங்கள் நமக்கு எப்போதும் உதவும் என்று நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஏமாளிகள் தானே நாம். நமது உடலோடு ஒன்றாக பிறந்த உயிர் கூட நம்மோடு என்றும் நிலைத்திருக்காது, என்றாவது ஒரு நாள் போய்விடும். இப்படி நிலையில்லாத எதிலும் மனதை வைக்காமல் நமக்குள் மனதை செலுத்தி அங்கே ஒளிந்து கொண்டிருக்கும் இறைவனின் திருவொளிவை அகக்கண்ணால் கண்டு என்றும் நிலையான இறைவனை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் என்று நம்முடைய சுவாமிகள் சொல்லுகிறார் திருமந்திரத்தில். தன்னது சாயை தனக்கு உதவாது கண்டு என்னது மாடென்று இருப்பார்கள் ஏழைகள். உன்னுயிர் போம் உடல் ஒக்க பிறந்தது கண்ணது காணும் ஒளி கண்டு கொலீரே. வாசனை மிக்க மலர்களை தேடிச் சென்று அவைகளிலே இருக்கும் தேனை கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து ஒரு மரத்தின் கொம்பியிலே கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பெரிய தேனடை அளவிற்கு சேமித்து வைக்கிறது தேனீக்கள். ஒரு நாள் அந்த பெரிய தேனடையை கண்டுவிட்ட மனிதர்கள் வந்து அவைகளை தீப்பந்தங்களால் துரத்திவிட்டு அவை சேமித்து வைத்திருந்த தேனடையை கொண்டு போய் விடுகிறார்கள். தேனி தாமே தேனடையை பெரியதாக சேமித்து தானே மனிதர்களுக்கு காட்டி கொடுத்து விடுகிறது. அதுபோல உயிர்கள் தங்கள் சிறுக சிறுக சேகரித்த செல்வங்களையும் ஒரு நாள் மற்றவர்கள் கவனிக்கும் அளவு தங்களிடமிருந்து எடுத்துச் சென்று விடுவார்கள். செல்வம் பிறருக்கு பெரிதாக காட்டி கொடுத்து விடும், அவைகளை விட வலிமையான மற்றவர்கள் வந்து எடுத்துச் செல்வார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஈட்டிய தேன் பூ மனங்கண்டு இரதமும் கூட்டி ஒரு கொம்பிடை வைத்திடும் ஓட்டி துரத்திட்டது வலியார் கொல காட்டி கொடுத்து அது கைவிட்டவாறே. உலகிலே நிலையான செல்வம் எது என்று தெளிவான அறிவு இல்லாதவர்கள் நாம் கூறுவதை கேட்டால் கொஞ்சம் தெரிந்து கொள்ளுங்கள். தெளிவடைந்து விட்டால் துன்பம் வராது. ஆற்று பெருக்கு போல திரண்டு வரும் பெருஞ்செல்வங்களைக் கண்டு மதிமயங்கி நிற்காதீர்கள். அந்த செல்வங்கள் எதுவும் நிலையானது அல்ல. அந்த செல்வங்களை உங்களது சேமித்ததை மாற்றி பிறருக்கு கொடுத்து தீர்த்து விடுங்கள். ஏனென்றால் நீங்கள் இறக்கும் தருவாயிலே எம்பெருமான் வரும்பொழுது இந்த செல்வங்கள் எதையும் காட்டி தடுக்க முடியாது. இந்த செல்வங்கள் எதையும் விட்டு விட்டு வரமாட்டேன் என்று நாமும் சொல்ல முடியாது. நீங்கள் பிறருக்கு கொடுத்து உதவிய தர்மங்கள் தான் உங்களோடு நிலைத்து நிற்கும். தேற்ற தெளிமின் தெளிந்தீர் கலங்கன் மின் ஆற்று பெருக்கில் கலக்கி மலக்காதே மாற்றி கலைவீர் மறித்துங்கள் செல்வத்தை கூற்றன் வருங்காலில் குதிக்கலுமாமே.
உயிர்கள் இருக்கிறதே, தாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டி சம்பாதிக்கும் செல்வங்களும் சொத்துக்களும் ஆற்றில் சென்று கொண்டிருக்கும் படகு சற்றென்று வெள்ளம் வந்தால் எப்படி மூழ்குமோ அதுபோல படகுல போனா எப்படி செல்வம் நம்ம மூழ்கி போனா நாம செத்துருமோ அதுபோல செல்வமும் மூழ்கி போயிடும். வெள்ளம் பெருகும் கடலாக இருந்தாலும் அதில் இருக்கும் சிப்பிக்கு எதுவும் ஆகாது. அதுபோல அழிந்து போகின்ற இந்த உடலுக்கு உள்ளேயே என்றும் நிலைத்திருக்கும் முக்தியை அடையும் வழியாக ஒரு சிமிழ் குண்டலினி சக்தி இறைவன் வைத்திருக்கிறான். எவரும் ஆராய்ந்து பார்த்து அறிந்து கொள்வதில்லையே, நான் என்ன செய்வேன்? மகிழ்கின்ற செல்வமும் மாடும் உடனே கவிழ்கின்ற நீர் மீசை செல்லும் களம் போல் அவிழ்கின்ற ஆக்கை கோர் வீடு பேராக சிமிழ் ஒன்று வைத்தமை தேர்ந்து அறியாரே. ஏ உடன் வாழும் மனைவியும் பிள்ளைகளும் உடன் பிறந்தவர்கள் அனைவருமே நாம் சேர்த்து வைத்த செல்வங்களில் எமக்கு கொடுக்கும் அளவு என்ன என்றுதான் கேட்பார்கள். மனைவியா இருந்தாலும் சரி, பிள்ளைகளா இருந்தாலும் சரி, கூட பிறந்தாலும் சரி, அவன் கேட்கிற ஒரே கேள்வி, எனக்கு எவ்வளவு கொடுப்பேன்? அதற்காக அவர்களுக்கும் சேர்த்து மேலும் மேலும் செல்வங்களை சேமிக்கும் மனிதர்களுக்கு அவர்கள் இறக்கும் தருவாயில் கூப்பிட்டு அழைத்தால் உடனே வருவதற்கென்று யாரும் இருக்க மாட்டாங்க. சாகும்போது வாடா கூடன்னு வரவே மாட்டாங்க. அவர் இறந்ததும் அவர் சேமித்து வைத்த செல்வங்களை கூறு போட்டு எடுத்து விடுவார். எப்போதும் கூப்பிட்ட குரலுக்கு உடனே வந்து அருள் செய்யும் இறைவனின் துணையை விரும்பி நீ அழிந்து விடுகின்ற செல்வங்களின் மேல் ஆசை வைக்கலாமா என்றார். இறைவனை கூப்பிட்டால் வருவான், ஆனால் பெற்ற பிள்ளையோ மனைவியோ உடன் பிறந்தாலும் வரமாட்டான். அதனால என்றும் நிலைத்திருக்கும் இறைவன் மேல் எண்ணமை அவனை வணங்கி வழிபட்டால் கூப்பிட்ட குரலுக்கு அவன் எப்போதும் கூட வருவான் என்று சொல்கிறார். வாழ்வு மனைவியும் மக்கள் உடன் பிறந்தாரும் அளவே தமக்கு என்பர் ஒன்பொருள் மேவுதனை விரிவு செய்வார்கட்கு கூவும் துணை ஒன்று கூடலுமாமே. ஏ உயிர்கள் உலக ஆசைகள் அதிகமாக கொண்டது. அதையும் தாண்டிய உண்மையை தெரிந்து கொள்ளும் உயிர்கள் இங்கே அதிகமே இல்லை. உயிரை கட்டி வைக்கும் உடல் ஒன்றுதான், ஆனால் அந்த உயிர் உடலை விட்டு பிரியும் வழிகளோ ஒன்பது. உயிர் ஒன்றுதான், ஆனால் பிரிவது ஒன்பது வகையாக. ரெண்டு கண்ணு, ரெண்டு காது, ரெண்டு மூக்கு துவாரம், வாய், பால் குறி, ஆசனம். எவ்வளவுதான் உயிர் ஆசை கொண்டு மாபெரும் பொருள் சேர்த்தாலும் அதன் உடலிலே இருந்து உயிர் பிரிந்து போய்விட்டால் அந்த உயிரை பெற்று மண்ணில் வளர்த்த தாய் தந்தையர் முதற்கொண்டு உறவினர்கள் அனைவருமே உயிரில்லாத உடலை மரியாதை நிமித்தம் வணங்குவார். உடலை புதைக்கும் இடத்திற்கு கொண்டு சென்று இறந்த உடல் இதுதான் என்று காட்டிக் கொடுத்துவிட்டு அந்த உடலையும் அதனோடு இதுவரை அவர்களுக்கு இருந்த உறவையும் கைவிட்டு விட்டு சென்று விடுவார்கள். அதன் பிறகு அந்த உயிர் ஈட்டிய அனைத்து செல்வங்களையும் இது உனக்கு, இது உனக்கு, எனக்கு என்று காட்டி கொடுத்து எடுத்துக் கொள்வார்கள். இந்த உலக உண்மையை உணராமல் உயிர்கள் வெறும் ஆசையிலே ஆடிக்கொண்டு என்றும் நிலையான உண்மையாகி இறைவனை மறந்து விடுகின்றன.
வேட்கை மிகுந்தது மெய்கொள்வார் இங்கு இல்லை. பூட்டும் தறி ஒன்று போம் வழி ஒன்பது நாட்டிய தாய் தமர் வந்து வணங்கி பின் காட்டி கொடுத்து அவர் கைவிட்டவாறே. உயிர்கள் உலக ஆசையில் எவ்வளவுதான் செல்வங்கள் சேமித்து வைத்திருந்தாலும் அவர்களின் உடலை விட்டு உயிர் பிரிந்து ஓடிவிடும். உடலை விட்டு உயிர் வரும் வழியில் வெளியே காத்திருந்து அதை கவர்ந்து செல்லலாம் என்று நிற்கின்ற யம தூதர்களுக்கு தடையாக இருக்கக்கூடிய ஒரே செல்வம் இறைவனை பற்றிய தூய்மையான சிந்தனை மட்டுமே. இறைவனை பற்றிய தூய சிந்தனையில் வாழும் உயிர்கள் வெளிவிடும் மூச்சுக்காற்றை சுற்றி வருவதற்கு கூட யம தூதர்கள் பயப்படுவார்கள். எப்போதும் உயிர்களை காக்கும் இறைவனை பற்றியே எண்ணியிருந்து இந்த வீணான செல்வங்களின் மேல் ஆசை வைக்காமல் இருக்க வேண்டும் என்று சுவாமிகள் சொல்கிறார். உடம்போடு உயிரிடை விட்டோடும் போது ஆடும் பரிசு ஒன்று இல்லை, அண்ணலை என்னும் விடும் பரிசாய் நின்ற மெய் நமந்தூதர் சுடும் பரிசத்தையும் சுழகிலாரே ஏ என்று சொல்லி இந்த செல்வம் நிலையாமை பற்றி 168 பாடலிலே இருந்து 176 பாடல் வரை நாம் நிறைவு செய்கிறோம். நன்றி. ஓம் சிவே சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வாவா ஐயும் சீயும் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா வாவா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.